கௌதம் சீரியல் இப்போ ஒரு அதிரடியான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. Indira வந்து பாப்பா வந்து கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கதிர் வந்து கேட்குறாங்க, எனக்கிட்டலாம் தரமாட்டியா அப்படின்னு சொல்லும்போது, எனக்கா அதிசயமாக இருக்குது. ஆமாம் எனக்கும் அதிசயமாக தான் இருக்குது. என்னை பார்த்தா அவங்களுக்கு என்ன நக்கலா தெரியுதான்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க கதிர். இல்லையே இது சரியில்லையே. ஆமாம் Indira, அதைத்தான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். இவர் மாட்டுக்கு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காப்புல, இது செட் ஆகலைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம காவியா எக்காரணம் கொண்டு நீ உஷாராக இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, இனிமேட்டு இங்கே இருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு நம்ம கதிர் மாட்டுங்க குடு குடுன்னு வந்து அங்கேருந்து ஓடிடுறாப்புல. மாமா வந்து வேணும்னா வேணும்னு கேட்க வேண்டியதானே, அதை எதுக்கு சுற்றி வளைச்சி இது மாதிரி பண்ணுறாப்புல. அவர்கிட்ட பாசம் இருந்து பார்த்ததே இல்லை, திடீர்னு பாசம் வந்திருக்குன்னா இதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்குன்னு தான் நினைக்கிறேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம Indira ஆஃபீஸ்க்கு வந்து கிளம்புறாங்க. இதை பற்றியே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க Indira. என்னது கதிர் மாமா கிட்டேருந்து திடீர்னு இவ்வளோ பெரிய மாற்றம் வந்திருக்கு, அக்காவுக்கு உதவி தேவைன்னா கூட யோசிச்சு தான் செய்வாப்புல, இன்னொன்று பக்கத்தில் இருந்தால் கூட தூங்கிடுவாப்புல, எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இதில் எப்படா சாத்தியமாச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து கௌதம் வந்து ரூம்குள்ளே வராங்க. என்னாச்சு Indira, நீ எதோ பற்றி மனசுக்குள்ளே குழப்பம் நிலைமையில இருக்க, உடம்பு முடியலையா, எதுவும் பிரச்சனையா, வேணா லீவ் வேணா போட்டுக்கிறியா அப்படின்னு கேட்கும்போது, ஆல்ரெடி லீவும் போட்டாச்சு, பெர்மிஷன்லேருந்து எல்லாம் எடுத்தாச்சு, இனிமேட்டு எதுவும் பண்ண முடியாது, நான் ஆஃபீஸுக்கு போனால் தான் நான் மற்றவங்களுக்காக வந்து வேலை பார்க்குறேன் கௌதம். அப்படி இருக்கும்போது என்னால் வந்து பொது சேவையில் இருக்கிறப்ப லீவெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க முடியாது, அது என்னமோ வாஸ்தவம் தாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. திருப்பி எந்த பிரச்சனையும் மாட்டிக்காமல் இரு. சரி கௌதம், நான் மாட்டிக்காமல் இருப்பேன், இருந்தாலும் என்னோட சூப்பர் ஹீரோ ஹஸ்பண்ட் நான் எந்த பிரச்சனையில் இருந்தால் கூட ஓடி வந்துடுவாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி நக்கல் அடிச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இருக்கட்டும், எதை பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன்? எல்லாம் காவியா அக்காவை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். அன்னைக்கு என்னாச்சு, கதிர் வந்து திடீர்னு குழந்தைய கூட நான் பாசமாக கொஞ்சணுங்கிற மாதிரி பேசினாப்புல. என்னது கதிர் இது மாதிரி சொன்னாங்களா, என்ன Indira சொல்கிற, இதுக்கெல்லாம் நடக்கலாம் வாய்ப்பு இருக்கா? அதான் கௌதம் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன், இதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கான்னு தான் நானும் திங்க் பண்ணிட்டு இருக்கேன்னு அந்த இடத்துல வந்து நம்ம Indira வந்து சொல்கிறாங்க. அண்ணன் இது மாதிரிலாம் மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை, இதுக்கு பின்னாடி என்ன இருக்கும் தெரியல கௌதம். உங்கள் அண்ணனால் எங்கள் அக்காவுக்கும் இந்த வீட்டோட வாரிசுக்கும் எதுவும் பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது தான் எனக்கு தெரிலங்கிற மாதிரி கௌதம்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சும்மானு இருக்க மாட்டியா, ரோஷினி இருந்த வரைக்கும் தான் எங்கள் அண்ணன் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க, இதை நானே ஒத்துக்கிறேன். ஆனால் இப்போ அந்த மாதிரி பிரச்சனை இல்லவே இல்லைல்ல எங்கள் அண்ணன்ட்ட, தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணாத. இல்லை உங்கள் அண்ணன் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுறதுக்கு தான் எனக்கு பயமாக இருக்குது, ஏதோ ஒன்று நடக்க போகுது, அதான் என் உள்ளுணர்வு சொல்லிக்கிட்டே இருக்குங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேர் அதிர்ச்சியாக நிற்கிறாங்க நம்ம கௌதம். நீ இது மாதிரிலாம் பேசாத, கதிர் வந்து எப்போ பார்த்தாலும் வந்து திருந்தி வாழவே மாட்டானா, நீ மட்டும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காத, எங்கள் அண்ணனை பற்றி எனக்கு தெரியுங்கிற மாதிரி கதிருக்கு ஆதரவாக வந்து பேசுகிறாங்க நம்ம கௌதம். நீ எப்போ பார்த்தாலும் உங்கள் அண்ணனுக்கு ஆதரவாக வந்து பேசுகிற, இதை நினச்சா சந்தோஷம்தான். ஆனால் என்ன பண்ணுறது, உங்கள் அண்ணன் உன்னோட நம்பிக்கையை சம்பாதிக்கிறதெல்லாம் துளி கூட ஒரு பர்சன்ட் கூட லாய்க்கு இல்லாதவன் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
காவியாவுக்கு வந்து விவாகரத்து வாங்கி கொடுத்துடலாங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க நம்ம கௌதம். இதை கேட்டோன்னு வந்து ஆடி போயிட்டாங்க. தெரியுது இல்லை அப்படின்னா அந்த பிரச்சனையை எப்படியே விட்டு வை, அதான் ரோஷினி கூட வந்து பழக்கம் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு, அப்படி இருக்கும்போது எங்கள் அண்ணனை ஏன் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்காங்க. சரி கௌதம்கிட்ட பேசுகிறது டோட்டல் வேஸ்ட்டு, குடும்பத்து மேலே விட்டு கொடுக்காம நம்பிக்கையோடு இருக்கான். ஆனால் இவனோட நம்பிக்கையை வந்து கௌதம் அதிகமாகவே காட்டுறான். ஆனால் என்ன பண்ணுறது, கதிர் அதுக்கு லாய்க்கே கிடையாதவன் நமக்கு தெரியுதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ராகினி பக்கத்தில் வந்து டைனிங் டேபிள் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம கதிர் என்னடா இவ்வளோ கோவமாக இருக்க, என்ன பண்ணுறதுன்னு தெரில, பாப்பா என்னோடதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் கலக்கிற ஃபஸ்ட்டு காவியா ரோஷினி என்ன மூணாவதா பாப்பாவா அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வேற காமெடி பண்ணிகிட்டு இருக்காதீங்க, சும்மா பிரச்சனை பண்ணாதீங்க, ரோஷினிக்கு வந்து என் சாமியார்கிட்ட கூட்டிகிட்டு போனால் அது எனக்கும் காவியாக்கும் வந்ததான் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அச்சோ என்னடா சொல்கிற, அப்படின்னா ஜேபி ஆளுங்க ஏதோ ஒன்று பண்ணாங்கன்னு தானே சொன்னாங்க, ஆனால் இப்படி ஆயிடுச்சாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ராகினி எதை வச்சு சொல்கிற, சாமியார் இப்படியெல்லாமாடா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் அந்த சாமியாருக்கு வந்து சக்தி ரொம்ப அதிகமாக, அது மட்டும் இல்லாமல் காலில் வந்து மச்சம் இருக்கிற குழந்தை வந்து என்னோட தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதை செக் பண்ணலான்னு பார்த்தா தான் காவியா வந்து விடவே மாட்டேங்கிறா, இதுக்கு நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரிலங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கதிர் நீ வந்து ரூமுக்கு பக்கத்துக்குள்ள வந்து நின்றுக்க, நான் காவியா வந்து ஃபைலை வந்து செக் பண்ணுற மாதிரி சொல்கிறேன், நீ ஏதாவது ஒன்று பண்ணு சரியா, அது உன்னோட தான் இல்லையான்னு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ராகினி வந்து ஒரு ஃப்ளோவில் வந்து கத்துறாங்க. என்ன சித்தி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் எப்படியெல்லாம் கத்துனீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிடும்னு சொல்லி அந்த இடத்துல கதிர் வந்து ராகினி அடிக்கிற மாதிரி கையை கிட்ட கொண்டு வந்து வாயை மூடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரிடா நான் பார்த்துக்கிறேன், நீ போய் ஒளிஞ்சிக்கன்னொன்னே கதவுக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து காவியா இங்கே வாமா வாமான்னொன்னே அந்த இடத்துல வந்து குழந்தைக்கு காலில் வந்து என்னென்னமோ வந்து மாட்டி விட்டுட்டு அப்படியே வந்து தூங்க வச்சுட்டு அப்படியே வந்து வெளில வந்து வராங்க. காவியா கதிர் ஒளிஞ்சிருக்கிறத பார்க்கல. கதிர் வந்து அதுக்கப்புறம் ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. என் ரூமில் ஏகப்பட்ட ஃபைல்லாம் இருக்கும் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லும்போது இதில் இது மாதிரி ஒரு கம்பெனி இருக்குது, அந்த ஃபைலை வந்து கண்டுபிடிக்கணும், என்ன ஏதுன்னு பாருன்னொன்னே பத்து பதினஞ்சு ஃபைலை வந்து எடுக்கிறாங்க. அதுலேருந்து கரெக்டாக வந்து டக்குனே வந்து ஃபைலை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்தாங்க ஃபைலை பிடிச்சிக்கோங்க, என்னடி ஒரு உதவிக்கு வந்து வான்னு சொல்லி கூப்பிட்டா நீ தான் படித்தவன்னு சொல்லி ஸ்கோரெல்லாம் பண்ணுறல, Indira மாதிரி நீ புத்திசாலியாக நடந்துக்க, எனக்கு உதவி தேவைப்படுது உட்காரு பக்கத்துலேயே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பாப்பா காலில் வந்து என்னென்னமோ துணியெல்லாம் மாட்டி விட்ருக்காங்க போல இருக்கு. அந்த ஜிப்பெல்லாம் வந்து எடுத்துகிட்டு அப்படியே வந்து ரைட் காலில் வந்து மச்சம் இருக்கான்னு பார்க்குறாங்க. அதே மாதிரி மச்சம் இருக்கிறத பார்த்துட்றாங்க. பாப்பாவை வந்து உடனே வந்து லைட்டாக வந்து அழுவுது. உடனே சத்தம் கேட்டோன்னே வந்து வேக வேகமாக ஓடி வராங்க அந்த இடத்துல. நம்ம காவியா ச்சே இவன் பார்த்தானா இல்லையான்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப கதவை வந்து வேகமாக திறக்கிறாங்க. உள்ளே வந்து போகிறாங்க. நீ எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்கேன்னு காவியா வந்து விசாரிக்கிறாங்க. கதிர் வந்து தடுமாற்றத்தோட பதில் சொல்கிறாங்க. ஏய் என்ன நினச்சிட்டு இருக்க, நான் அப்பாவாக இருக்கனா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஆனால் தேவையில்லாம பிரச்சனை பண்ணுற வேலையை வச்சுக்காத, இது ஏறும், பாப்பா அழுதுச்சுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் வந்தேங்கிற மாதிரி பிளேட்டே திருப்பி போடுறாங்க. இதனால தான் எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது, நீ இப்படியெல்லாம் அன்பு பாசம்லாம் காட்டவே மாட்டே, இப்போ சமீபத்தில் வந்து ரொம்ப நல்லவ மாதிரி பேசிகிட்டு இருக்க, அதுதான் எனக்கு ஒன்றும் வந்து புரியலங்கிற மாதிரி காவியா வந்து கேட்டோன்னே நான் இனிமேட்டு கிட்டேயே வரமாட்டேன், என்னை பார்த்தா உனக்கு எங்களை எல்லாருக்கும் இலக்காரமாக தெரியுதுல்ல அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க.
நம்ம காவியம் வந்து கதிரை அப்படியே வெளில வந்துடுறாங்க. ஒரு பக்கம் Indira வந்து ஆட்டோவில் வந்து போயிட்டு இருக்கிறப்ப ஒருத்தவங்க வந்து ஃபோன் பண்ணுறாங்க. இது மாதிரி நான் ஸ்கூலில் இது மாதிரி சுத்தம் பண்ணி வேலை பார்த்துட்டு இருக்குமா, இங்கே சில பல பிரச்சனை இருக்குது, நீங்கள் தாம்மா ஷார்ட் அவுட் பண்ணோம். அப்போ நான் போலீஸ்க்கு வந்து கால் பண்ண வேண்டியதானே, பண்ணி பார்த்தாச்சுமா, இந்த பிரச்சனை தீரவே மாட்டேங்குது, அதனால தான் வந்து இப்போ உங்களை வந்து ரீச் பண்ணால் ஈஸியாக வந்து ஷார்ட் அவுட் பண்ணிடுவீங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் நான் இங்கே வந்திருக்கேன், உங்களை பார்த்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக கேட்குறேன் அப்படின்னு சொல்லி ஃபோனில் வந்து கேட்குறாங்க. சரிம்மா நானே வரேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து லொக்கேஷனை ஷேர் பண்ணோன்னா வேக வேகமாக அந்த ஸ்கூலுக்கு வந்து வந்துகிட்டு இருக்காங்க நம்ம Indira. ஒரு பக்கம் நம்ம ரோஷினி கிட்ட வந்து தகவல் வந்து ஷேர் பண்ணுறாங்க. நம்ம கதிர் இது மாதிரி பார்த்துட்டேன்னு, நீ பாப்பன்னு தெரிஞ்சு தானடா ஜேபி இது மாதிரி சொல்லியிருக்காங்க, ஒன்றை வச்சு தான்டா காரியத்தையே நவுத்த போகிறோங்கிற மாதிரி ரோஷினி வந்து கேவலமாக திங்க் பண்ணுற மாதிரி காட்டி இந்த எபிசோட வந்து அதிரடி மாதம் முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.